சத்தியமே லட்சியமாய் கொள்ளப்பா, தலை நிமிர்ந்து உனை உணர்ந்து செல்லப்பா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளப்பா செல்லப்பா. எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை இடற வைத்து தள்ள பார்க்கும் கோழியிலே, அத்தனையும் தாண்டி காலை முன்வையப்பா, அத்தனையும் தாண்டி காலை முன்வையப்பா, நீ அஞ்சாமல் கடமையிலே கண் வையப்பா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளப்பா செல்லப்பா. குள்ளநரி கூட்டம் வந்து குறுக்கிடும், நல்லவர்க்கு தொல்லை தந்து மடக்கிடும். நீ எள்ளளவும் பயங்கொண்டு மயங்காதேப்பா, எள்ளளவும் பயங்கொண்டு மயங்காதேப்பா, அவற்றை எடுத்தெறிந்து வீசிவிட தயங்காதேப்பா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளப்பா, தலை நிமிர்ந்து உனை உணர்ந்து செல்லப்பா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளப்பா செல்லப்பா செல்லப்பா. 1957இல் வெளிவந்த நீலமலை திருடன் என்ற தமிழ் திரைப்படத்தில் வரும் பாடல்தான் இது. ஆனால் இன்று 2025இலும் நமது அருமை மகன் அண்ணாமலை அவர்களுக்கு இந்த பாடல் எவ்வளவு பொருந்துகிறது என்று பாருங்கள். வயதின் மூப்பு காரணமாக குரலில் பிசுறு தட்டுகிறது, பொறுத்து கொள்ளுங்கள். நமது அண்ணாமலை நமது அண்ணாமலை தான். எங்களை போன்ற முதியவர்கள் எங்கள் அருமை ஐயா காமராஜர் அவர்கள்தான் தமிழகத்தை நல்வழிப்படுத்த மீண்டும் பிறந்து வந்திருக்கிறார் என்று நினைக்கிறோம். அண்ணாமலை, அன்பு மகன் அண்ணாமலை அவர்களின் வடிவாக. இன்றைய தமிழக இளைஞர்கள் இந்த அருமை மகனை தங்கள் தலைவனாக ஏற்றுக்கொண்டு நல்ல வழியில் நடக்க வேண்டும் என்பது எங்களின் பிரார்த்தனை.